ஹாய், வணக்கம். உங்கள் Ananda Kanmani. Ananda novel Geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் தொலைவில் நீ தொட முடியாமல் நான், அத்தியாயம் 21. திகழினி அந்த வீட்டின் கடைக்குட்டி. இந்த வருடம் +2 படிக்கிறாள். இப்போதுதான் ஸ்கூல் திறந்திருக்காங்க. வீட்டில் ஒரு ஸ்கூட்டி இருக்கும். அவள்தான் அதை அதிகம் ஓட்டுவாள். அம்மாவை தோட்டத்திற்கும் வயலுக்கும் குடோனுக்கும் அழைத்துச் செல்வாள். தாமரை தங்கையிடம் உன் ஸ்கூட்டியை கொடுடி என்று கேட்க, எடுத்துக்க, நான் ஸ்கூல் பஸ்ஸில் தான் போவேன் என்றாள். தாமரை காலையில் எழுந்து அவளும் கிளம்பி பிள்ளைகளையும் கிளப்பி கொண்டு போய் பள்ளியில் விட்டுட்டு குடோனுக்கு சென்றாள். அவ்வளவு பெரிய குடோனில் ஒவ்வொரு பகுதிக்கும் தனித்தனி சூப்பர்வைசர் உண்டு. அதில் ஒரு சூப்பர்வைசராகத்தான் தாமரை வேலைக்கு சென்றாள். எனக்கு வேலை செய்யணும், எப்படி செய்யணும் என்று இன்னொரு சூப்பர்வைசர் சொல்லிக் கொடுக்க தாமரை செய்தாள். இயல்பாக தாமரை அழகம்மை மாதிரி சுறுசுறுப்பான பெண். வெட்டிட்டு வா என்றால் கட்டிக்கொண்டு வரும் ரகம். எனவே சொல்லாமலேயே நிறைய வேலை செய்தாள். எல்லார் கூடவும் உட்கார்ந்து சாப்பிட்டு அரட்டை அடிக்க மாட்டாள். சொல்லப்போனால் தாமரை ஆலியனை போல அதிகம் பேச மாட்டாள். செய்யும் வேலையை திருத்தமாக செய்வாள். மாலை வேலை முடிந்ததும் வீட்டிற்கு வந்துவிட்டாள். பிள்ளைகளை கார் அனுப்பி அழகம்மை வரவைத்து விட்டார். அம்மா, அவங்கள ஆட்டோவில் அனுப்பலாம், அங்கே அப்படித்தான் போனாங்க என்ற தாமரை யுகா மூலம் நன்றாக தெரிந்த ஆட்டோவில் காலை மாலை இரு நேரமும் அழைத்து சென்று வருமாறு பேசிவிட்டாள். ஒரு வாரத்தில் அண்ணனை காலை நேரம் பார்த்தாள். தன் பகுதியில் சில விஷயங்கள் இப்படி நடக்குது, இதை வளரவிடக்கூடாது என்றும், தானியங்களை சுத்தப்படுத்தி பேக் பண்ணும்போது சிலவற்றை இப்படி செய்யலாமா என்று பாருங்க என்றாள். எதையும் ஒரு ஐடியா மாதிரி தான் சொல்வாள். அண்ணனின் குணம் அவளுக்கும் தெரியும், தங்கையை பற்றி அவனுக்கும் தெரியும். நம்ம கம்பெனிக்கு வெளிநாட்டு மார்க்கெட்டில் நல்ல பேர் இருக்கு. அதனால் தானியங்களை சுத்தப்படுத்தி பதப்படுத்தி அரைத்து மாவாக ஏற்றுமதி செய்யலாம் என்றாள். புன்னகையுடன் பார்த்தவன், எனக்கும் அந்த ஐடியா வந்தது. ஒரு ரைஸ் மில் கட்ட இடம் பார்த்து விட்டேன். கூடிய சீக்கிரம் கட்டணும். இப்போ ஒரு வருடத்திற்கு எந்த நல்ல காரியமும் பண்ண வேண்டாம் என்று இருக்கிறேன் என்றான். அவனை நிமிர்ந்து கூர்மையாக பார்க்க புரிந்து கொண்டவனாக, சிலவற்றை தவிர்க்க முடியாது என்றான். தாமரை பதில் பேசலை. யாழ்நிலா அன்று ஆழி வரம்பனை எதிர்பார்த்து நின்றாள். காரணம், திருமணமாகி 15 நாள் ஆகிவிட்டது. அவளுக்கு ஸ்டடி ஹாலிடேஸ் முடிந்து செமஸ்டர் ஆரம்பிக்கப் போகுது. இத்தனை நாள் அவள் அறைக்குள் அடைந்து கிடக்க முதல் காரணம் படிக்கத்தான். எந்த தொந்தரவும் இல்லாமல் சத்தமின்றி நேரம் தவறாமல் ஜூஸ், சாப்பாடு, சாலட் என்று மாற்றி மாற்றி சாப்பிட்டுவிட்டு படிக்க ரொம்ப வசதியாக இருந்தது. என்னதான் அங்கே அவள் வீட்டில் படிக்கும்போது தொந்தரவு செய்ய மாட்டார்கள் என்றாலும் தெருவில் போகும் ஆட்டோ, கார், வண்டி சத்தம் காதை துளைக்கும். அதுவும் நிம்மதியாக வீட்டில் படுத்து தூங்க முடியாது.
அவள் வீட்டின் அருகேதான் 4 ரோடுகள் பிரியும். எனவே வாகனங்கள் அந்த இடத்தை கடக்கும்போது ஹாரன் சத்தம் இரவு பகல் இல்லாமல் காதை துளைக்கும். வெண்ணிலா கூட அடிக்கடி திட்டுவாள். ராத்திரி கஷ்டப்பட்டு என் மகளை தூங்க வச்சா 12 மணி, தூங்க வைக்க 12 மணி ஆச்சு. படு பாவியை விடாமல் ஹாரன் அடித்து என் மகளை எழுப்பி விட்டுட்டானுங்க. இந்த வீட்டில் நிம்மதியாக தூங்கக்கூட முடியாது என்று திட்டுவாள். பேசாமல் வீடு மாறலாம் என்பாள். அது சரி, இந்த வாடகைக்கு இந்த ஏரியாவில் வீடு கிடைத்தால் பிடித்து கொடு, போய்விடலாம் என்பார் சாந்தி. அது நடக்காத காரியம் என்று வெண்ணிலாவுக்கும் தெரியுமே, எனவேதான் வாயை மூடிக்கொள்வாள். அதே சமயம் யாழு, நீ மட்டும் எப்படி இந்த சத்தத்திலும் படிக்கிறாய் என்று கேட்பாள். அது சரி அக்கா, உன்னை மாதிரி அப்பா செல்லமாய் இருந்தால் படிக்காட்டி கூட பரவாயில்லை. ஆனால் நானும் யாழுவும் படித்து ஒரு வேலைக்கு போகலே, அம்மா இன்னொரு அவதாரம் எடுப்பாங்க, தேவையா? ஏதோ படித்து வேலை வாங்கி அம்மாவின் இந்த ஒரு அவதாரமே போதும் தாயே என்று கவி சொல்லத்தான் நானும் யாழுவும் இப்படி படிக்கிறோம் என்பாள் கவி. என்னம்மா இவ உங்களை ஏதோ டெவில் மாதிரி பில்டப் பண்ணுறா என்று வெண்ணிலா தாயிடம் திரியை பற்ற வைப்பாள். ஆனால் இந்த விஷயத்தில் வெண்ணிலா எவ்வளவு பற்ற வச்சாலும் சரி நமத்து போயிடும். படிப்புக்கு அம்மா அப்பா கொடுக்கும் முக்கியத்துவம் வெண்ணிலாவிற்கும் தெரியுமே, எனவே அமைதியாகவே விட்டுவிடுவாள். இதோ இங்கே சுகமான சொகுசான சோஃபாவில் சாய்ந்து கொண்டு ஏசியின் குளுமையில் சத்தமின்றி படிப்பது யாழ்நிலாவிற்கு ரொம்ப பிடித்தது. எந்த டிஸ்டர்பும் இல்லாமல் படிப்பது ஒரு வரம். 15 நாளில் படிக்க வேண்டியவற்றை 10 நாளில் முடித்து விட்டாள். இன்னும் 2 நாளில் ஊருக்கு கிளம்பினால் தேர்வு எழுத சரியாக இருக்கும் என்று நினைத்துத்தான் கணவனுக்காக காத்திருந்தாள். பாவம் யாழு, அவளுக்கு தெரியலை பல பேருடைய வாழ்க்கை கல்லை கண்டா நாயை காணோம், நாயை கண்டா கல்லை காணோம் என்பது மாதிரி தான். தேவையான இடத்தில் அந்த வசதி இருக்காது, தேவையில்லாத இடத்தில் எல்லாம் இருக்கும். யாழ்நிலா திருமணமாகி இங்கே வந்த பின் தினமும் தாயிடம் பேசுவாள். அப்போதுதான் ஒரு முறை அவள் அறையை விட்டே வெளியே தனியாக போகக்கூடாது என்றும் அவளை கவனித்துக் கொள்ள தனி ஆள் போட்டிருப்பதையும் சொல்ல சாந்தி முகம் சுருக்கினார். அவர்கள் பயந்தது மகளை அங்கே கொண்டு போய் வைத்து வேலை செய்ய சொல்லி கொடுமைப்படுத்துவாரோ, இல்லை மாமியார் கொடுமை இருக்குமோ என்றுதான் பயந்தார்கள். அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. ஆனால் வீட்டு சிறையில் இருப்பது போல் இருக்கிறாள் என்றதும் பயந்துதான் போனார்கள். எதற்காக இப்படி ஒரு திருமணம்? ஆனாலும் மகளிடம் உங்க குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கு என்று தயங்கியே கேட்க, அம்மா கேட்பது புரிந்த யாழு சற்றே சங்கடமாக ஆஸ் யூஷுவல் லைஃப் என்றாள். இது கொஞ்சம் நிம்மதியை கொடுத்தது. ஆனாலும் சொந்த குடும்பத்தாரிடம் கூட பேச அனுமதிக்கவில்லை என்றால் என்ன விஷயமாய் இருக்கும்? ஒருவேளை அவருக்கு ஏற்கனவே திருமணமாகி விட்டதா? சேச்சே, அப்படியெல்லாம் இருக்காது. அப்படி திருமணமாகி இருந்தால் அவர் மனைவியை அங்கே அவர் மனைவி அங்கே இருப்பாரே, அப்புறம் எப்படி இவளை அங்கே கூட்டி போக முடியும்? அதுவா இருக்காது. அப்ப என்னவா இருக்கும் என்று கணவனிடம் கேட்க, எனக்கு என்னடி தெரியும், ஏதோ ஒரு கிரகம் நம்மளை பிடிச்சி ஆட்டுது, அதனால தான் நமக்கு இப்படி தேவையில்லாத தலைவலியெல்லாம் வருது. என் மகள் நிம்மதியாக அது உண்டு அது படிப்பு உண்டுன்னு இருந்துச்சு. என்ன நடந்ததோ தெரியலை, ஆனால் ஏதோ நடந்திருக்கு. அதற்கு பழிவாங்கத்தான் அவன் யாழுவை இப்படி வீட்டிற்குள் அடைச்சி வச்சிருக்கான். என் மகளின் படிப்பு போச்சு. எவ்வளவு ஆசைப்பட்டேன், என் மகள் கோல்டு மெடல் வாங்கி டிகிரி முடிப்பால் நான் பெருமையாக என் சக ஆசிரியர்களிடம் சொல்லி சந்தோஷப்படுவேன் என்று நினைத்தேன். எங்கே இருந்துதான் வந்தானோ படுவாவி, என் மகளோட படிப்பை கெடுத்து என் ஆசை கனவுகளை தூள் தூளாக்கி விட்டானே என்று புலம்புவார் வைத்தியநாதன். ஏங்க, இப்போ யாழுவிற்கு ஸ்டடி ஹாலிடேஸ் தான். அது முடிந்ததும் அவள் தேர்வு எழுத போகலாமே. நன்றாக படித்து கொண்டு இருக்கிறாள். இங்கே படிப்பதை விட அங்கே ரொம்ப வசதியாக அமைதியாக படிக்க முடியுதாம் யாழு சொன்னா. அது சரி, நடக்காத கல்யாணத்துக்கு நாள் குறிக்கிற மாதிரி தான் இது என்றார் வைத்தியநாதன். அவருக்கு ஆலிவரம்பனை பற்றி நன்றாக தீர விசாரித்து விட்டார். புது பணக்காரன், நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன். பெரிய இடங்களில் நல்ல செல்வாக்கு உண்டு. சொன்னா சொன்னதுதான், மாத்திக்க மாட்டாராம். அதே சமயம் வாக்கு கொடுத்தா மீற மாட்டார் என்று சொல்கிறார்கள். திருமணத்தின் போது பெண் கொடுக்க சொல்லி மிரட்டினாரே தவிர படிக்க வைப்பதை பற்றி யாரிடமும் எதுவும் சொல்லலையே. நாங்களும் அன்று இருந்த டென்ஷனில் யாழுவை படிக்க வைப்பதை பற்றி எதுவும் அவரிடம் பேசலை. அப்படி இருக்க அவர் யாழுவை படிக்க சென்னைக்கு அனுப்புவார் என்ற நம்பிக்கை கணவன் மனைவி இருவருக்குமே இல்லை. ஆனால் மகளை அவள் நிம்மதியை ஆசையை கலைக்க வேண்டாம் என்று அமைதியாக இருந்தார்கள். இது எதுவும் யாழ்நிலாவிற்கு தெரியாது. அவளை பொறுத்தவரை படிப்பை விடமாட்டாள். எனவே நம்பிக்கையாகவே இருந்தாள். அதனால்தான் வீட்டிற்குள் சிறை வைத்த போதும் அமைதியாக இருக்க காரணம் 15 நாளில் லீவு முடிந்து கல்லூரிக்கு போகணும், பிறகு என்ன, அதுவரை பொறுத்து போவோம் என்ற எண்ணம்தான். ஆனால் அவள் புருஷன் அதற்கு பொறுத்து போகணுமே, செய்வானா? அதற்காகத்தான் இரவு அவன் வருகைக்காக வழிமேல் விழிவைத்து காத்திருந்தாள். அறைக்குள் நுழைந்த போதே அவள் எழுந்து நிற்க ஏதோ சொல்ல போறா என்றவன் கண்டுகொள்ளாமல் குளியலறைக்கு சென்றான். குளித்து உடைமாற்றி வந்தவன் கீழே போக போக அவன் நிமிர்ந்து இவளை கேள்வியாக பார்க்க, நான் உங்ககிட்ட பேசணும் என்றாள். அவனும் வாயை திறக்காமல் பேசு என்றான் ஜாடையாக. வாயை திறந்து சொன்னால் வாயில் இருக்கும் முத்து கொட்டி விடுமோ என்று மனதிற்குள் திட்டியவள் நான் ஊருக்கு போகணும் என்றாள். இப்போது நன்றாக அவள் பக்கம் திரும்பியவன் எதற்கு என்றான். கத்தி வெட்டின மாதிரி அவன் கேட்ட துணியில் யாழ்நிலா வாயடைத்து போய் நின்றாள். என்ன என்பது போல் அவன் பார்க்க சுதாரித்த யாழு, எனக்கு லீவு முடிந்து விட்டது, எக்ஸாம் எழுத போகணும் என்றாள். என்ன எக்ஸாம் என்றான் புரியாமல். என்ன இவன் இப்படி கேட்கிறான் என்று விழித்தவள், என்னோட செமஸ்டர் எக்ஸாம், இந்த செமஸ்டரோட தேர்ட் இயர் முடியுது.
இன்னும் ஒரு வருடம் படிப்பு பாக்கி இருக்கு என்றாள். சரி, அதுக்கு என்றான். நான் சென்னைக்கு என் வீட்டுக்கு போகணும் என்றாள். இதோ பார், நீ படித்து என்ன செய்ய போறாய் என்று கேட்க, வேலைக்கு போவேன் என்றாள். வேலை எதற்கு? பணம் சம்பாதிக்கத்தான். கரெக்ட். உனக்கு எதற்கு இந்த வேண்டாத வேலை? உனக்கு வேண்டிய பணத்தை நான் உன் அக்கவுண்டில் போடுறேன். நீ இப்பவே எடுத்து செலவு பண்ணு, போதுமா என்று அவன் திரும்பி நடக்க, அதுவரை பிரம்மை பிடித்த மாதிரி நின்ற யாழ்நிலா அவன் நகர்ந்ததும் சுதாரித்து அவன் கையை பிடித்து இழுத்து நிறுத்தியவள், நீங்க என்ன சொல்ல வர்றீங்க? எனக்கு புரியலை என்றாள். பொறுமை இழந்தவன், நீ இந்த 4 சுவற்றை தாண்டி எங்கேயும் போக முடியாது. அதிகபட்சமாக என் வீட்டு தோட்டத்திற்குள் நடக்கலாம், அவ்வளவுதான் உன் எல்லை. அதை தாண்டி நீ போகக்கூடாது என்றான் கடுமையாக.